இப்போ வந்து என்ன அப்படின்னா பகுபத உறுப்பிலக்கணம் பார்க்குறோம். இப்போ பொறித்த அப்படிங்கிறது வந்து என்னம்னா ஒரு சொல். இப்போ இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா பொறி, ஃபஸ்ட்டு பொறி, அப்புறம் இத்து, அப்புறம் இந்த தக்குள்ள என்ன இருக்குது? இத்து கூட்டல் ஆ இருக்கா? அப்போ தனியாக பிரியும். ஓகேவா? இப்போ பொறி அப்படிங்கிறது என்னது? பகுதி. பொறி அப்படிங்கிறது பகுதி. ஆ வந்து என்ன விகுதி? பெயரெச்ச விகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. பெயரெச்ச விகுதி அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு இத்தில் ஒரு இத்து வந்து என்ன அப்படின்னா சந்தி. சரியா? சந்தி. ஏன்னா வெளிப்படையாக தெரியுது பாரு, தெரியுதா? இது சந்தி. இடைநிலை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும் இல்லையா? இத்து இறந்த கால இடைநிலை. இது வந்து இறந்த கால இடைநிலை. அவ்வளோ, வெரி சிம்பிள். 10ஆம் வகுப்பு பகுபத உறுப்பினர் தானே. பொறி, இத், இத், அ.